மிதுன ராசி, மிருகசீரிட நட்சத்திரம். இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். இந்த மிதுன ராசியில் இரண்டு பாதங்கள் மட்டும்தான், அதாவது மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் மட்டும்தான் மிருகசீரிட நட்சத்திரம். இந்த மூன்று நான்கு பாதங்கள் மட்டும் இருக்கிறதுனால மூன்றரை வருடங்கள் தான் தசாபுத்தி இருப்புகள் இருக்கும். இப்போ மூன்றரை வருடத்தில் என்னோட கணக்குப்படி இரண்டு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுக்கணும். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக புரியும். ரெண்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. ரெண்டு ப்ளஸ் பதினெட்டு இருபது, இருபது வயசு வரைக்கும் உங்களுக்கு ராகு தசை நடப்பில் வரும். இந்த ராகு தசை பத்தாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சி. அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், அதாவது பாக்கியஸ்தானாதிபதி. பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வேற எந்த பாவத்துக்கு, அதாவது மூணு ஆறு எட்டு பனிரெண்டு இது மாதிரியான எந்த பாவத்துக்கு அதிபதியாக வந்தால் கூட இந்த பாவகம் எல்லாமே கெடுபலன் செய்யக்கூடிய பாவகம். மூணாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம். குறிப்பாக பெருசாக கெடுபலன் செய்யக்கூடியது ஆறு எட்டு பன்னெண்டு. இந்த மூன்று இடங்களுக்கு அதிபதியாக வந்தால் கூட பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் நன்மையை செய்து விடுவார் அவரோட தசையில். இன்னொன்று, நல்ல இடத்துல கோச்சார ரீதியாக அமரும் போதும் அருமையான பலன்களை கொடுத்துருவார் இந்த சனி பகவான். பத்தாம் இடம் அப்படிங்கிறது நல்ல இடமா, அருமையான இடம். இப்போ மிதுன ராசிக்கு அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு அதை விட தசாபுத்தி ரீதியாக சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்போ படிப்பு ரீதியாக இருபது வயசு வரைக்கும் இருக்கிறீங்க, இருபது இருபத்தி ஒன்று வரைக்கும் இருக்கிறீங்க. இந்த மிருகசீரிடத்தில் ராகு தசை நடக்குது. ராகு எங்கே இருந்தாலும் சரி, ஏன்னா இளமை வயது காலத்தில் படிக்கக்கூடிய காலத்தில் அப்பா அம்மாவோட வளர்ப்பில் அவங்களோட பாதுகாப்பில் இருக்கிறதுனால படிக்கிற வரைக்கும் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி, அதாவது உங்களுக்கு ஒரு சுயமாக ஒரு வேலை கிடச்சி அந்த வேலையில் நீங்கள் சம்பாதிக்கிற வரைக்கும் நீங்கள் அவங்களோட கண்ட்ரோல் தான். இந்த ராகு தசை ரொம்ப மோசமாக இருந்தால் மட்டும்தான் பின்னாடி ஆறு வருடம் அப்படிங்கிறது கெடுபலன்களை கொடுக்கும். அந்த ஆறு வருடத்தில் தான் இப்போ படிப்பீங்க மிருகசீரிட நட்சத்திரம். இப்போ எங்கெல்லாம் இருந்தால் மோசமாக இருக்கும் அப்படின்னாக்கா, படிப்பு ரீதியாக கெடுபலன் செய்யும் அப்படின்னா, உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கு ஆகாத இடத்துல இருந்து அந்த வீட்டு அதிபதி அவரும் வந்து நல்ல ஒரு இடத்துல இல்லை அப்படின்ற பட்சத்தில், அதாவது மறைவு ஸ்தானங்களில் ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சுனாக்கா மிகப்பெரிய கெடுபலன்கள். அப்போ பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடம், ஏன்னா ஒரு பதினாறு வயசுக்கு மேலே தான் நமக்கு ஹார்மோன்கள்லாம் வந்து ஒரு சில சேஞ்சஸை கொடுக்கும்.
பாலியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அது சம்மந்தப்பட்ட தொடர்புகள், இது மாதிரி லவ் அது மாதிரி கொடுக்கும். அதை பற்றி பேச தேவையில்ல. இருந்தாலும் இந்த மாதிரியான டைமில் ஒரு கெட்ட நண்பர்கள் சகவாசம், ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள் இல்லாமல் கெட்ட பேர் எடுக்கிறது, இல்லை அப்பா அம்மாவுக்கு வந்து நிறைய தொல்லை கொடுக்கறது, செலவு வைக்கிறது, அவமானப்படுத்துறது, இது எல்லாமே அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல தசை நடத்துச்சுனாக்கா பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள் கொஞ்சம் மோசமான டைமாக இருக்கும். அதுலேயும் அஷ்டம சனி ஏழரை சனி வந்தால் மட்டும் தான் அது அதிகமாக வேலை செய்யும். இப்போ அது இல்லைன்ற பட்சத்தில் அதை பற்றி நம்ம பேச தேவையில்லை. இருந்தாலும் இந்த ராகு தசை அப்படிங்கிறது இப்போ பத்தாம் இடத்துக்கு வருது. எட்டாம் இடத்துல இருந்து எண்ணி பார்த்தா மூணாம் இடம் போகுது. அவர் மறைவு ஸ்தானத்துக்கு போகிறார். கடந்த வருடங்களாக படிப்பு ரீதியாக நிறைய தடையை அனுபவிச்சவங்களுக்கு இப்போ படிப்பு ரீதியாக தொடரும். நல்ல ஒரு படிப்பு ரீதியாக ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இப்போ ஏற்கனவே படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடுறீங்க, இல்லை வந்து படிப்பு தடையாயிடுச்சு படிக்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த படிப்பெல்லாம் தொடரும். இது படிப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள் வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்காது. நல்ல ஒரு மாற்றம். இந்த சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு டிஸ்டர்பே கிடையாது. நீங்கள் பெருசாக நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. இருபது வயசுக்கு மேலே முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குருதசை. இந்த குருதசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாது. ஏன்னா ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பத்துக்குடையவர். பத்தாம் இடத்துல வந்து சனி பகவான் இருந்தால் கூட இந்த தசையை மெயினாக பார்க்கணும். கோச்சார ரீதியாக இருபது பர்சன்டேஜ்னாக்கா தசை தான் எண்பது பர்சன்டேஜ். இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா படிப்பெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வேலை தேடக்கூடிய வயசு. உங்களுக்கு சுகஸ்தானம், அதாவது சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் உங்கள் ராசிக்கு உங்கள் லக்கணத்துக்கு நாலு கூடையவராக இவர் வந்தாலும், அதாவது தனுசு லக்கணமாக இருந்து தனுசு லக்கணத்துக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய குருவாக வந்தாலும் வேலை வாய்ப்பெல்லாம் கொடுத்துரும். வேலை வாய்ப்பெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாது. புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துரும். இது தனுசு லக்கணத்துக்கு மட்டும் சொல்லலை, பெரும்பாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நாலாம் அதிபதி நல்லா இருந்து அவருடைய சுப தொடர்புகள் இருந்துச்சுன்னா இப்போ வேலை வாய்ப்புக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் வந்து சனி பகவான் அமர்றது வேலை கொடுத்துரும். அப்படி இல்லைனாக்கா ஒரு சில பேர் வந்து அப்பாவோட தொழில் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அவங்க தொழிலை பார்ட் டைமாவது செய்யறதுக்கு, அப்படி இல்லைனாக்கா அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு இது மாதிரி சப்போர்ட்டு கிடைக்கும். சப்போர்ட் நீங்கள் பண்ணுவீங்க, உங்களுக்கு அவங்களோட சப்போர்ட் கிடைக்கும். அதனால் வேலை ரீதியாக நீங்கள் பயப்பட தேவையில்லை, நல்லாவே இருக்கும். வேலை தொழில் சிறப்புன்னு சொல்லலாம். இந்த குரு தசையில் கிட்டத்தட்ட இருபது டு முப்பது வரைக்கும் வச்சிங்களா, முப்பது டு முப்பத்தி ஆறு அதை நான் தனியாக சொல்கிறேன், இதன் பிறகு சொல்கிறேன். ஏன்னாக்கா பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்களில் கொஞ்சம் கெடுபலன்கள் உண்டு. எப்பவுமே முன்னாடி ஒரு பத்து வருடங்கள் தான் இந்த ராசிக்கு நன்மை செய்தால் செய்யும், பின்னாடி ஆறு வருடங்கள் கெடுபலன்கள் தான். அந்த கெடுபலன்கள் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் உண்டு.
இப்போது இந்த குருதசையில் இப்போ வேலைக்கு சொல்லியாச்சு. இதன் பிறகு திருமணம், திருமணத்துக்காக முயற்சி பண்ணுவீங்க. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா எப்பவுமே மிதுன ராசிக்காரர்கள், மிருகசீரிட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், இவங்க ரெண்டு பேருக்குமே, இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்கும் திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் குரு. எப்படின்னா இந்த வயசில் குரு தசை வரும். அதனால் இப்போ குரு தசை அப்படிங்கிறது நல்லா இருந்தால் மட்டும்தான் திருமண வாழ்க்கையை உங்களுக்கு த சிறப்பாக இருக்கும். நீங்கள் கோச்சாரத்தில் குரு பலம் வருதா அப்படியெல்லாம் பார்க்கவே தேவையில்லை. தசை எப்படி இருக்குது, இருபது வயசுலேருந்து ஒரு முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே நடக்கக்கூடிய தசை என்ன, ரெண்டு தசையாக இருக்கலாம், வேறு வேறு தசையாக கூட இருக்கலாம், இடையில கூட மாறலாம். அந்த தசைகள் எப்படி இருக்குது அதை வச்சு தான் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் நெருக்கடிகள் எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா இல்லை நெருக்கடிகள் அதிகமாக கொடுக்குமா அப்படின்னு சொல்ல முடியும். இடையில அஷ்டம சனி ஏழரை சனி வரக்கூடாது. எப்படி வந்துடும், ஒரு ஏழரை சனியாவது வரும், அப்படி இல்லை அஷ்டம சனியாவது ஒன்று வரும், ஏதோ ஒன்று வந்துடும். அந்த டைமில் இது என்ன பண்ணும் அப்படின்றத பார்த்துட்டு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வராத அளவுக்கு ஜாதக அமைப்பை பார்த்து திருமணம் பண்ணணும். இப்போ தசா ரீதியாக இடிக்கக்கூடாது, ரெண்டு தசைக்கு வந்து கிராஸ் ஆகக்கூடாது, அவயோக தசைகளாக இருக்கக்கூடாது. ஆனால் குரு தசைங்கிறது அவயோக தசை தான். இது பெரும்பாலும் வந்து தீமை செய்யக்கூடிய அமைப்பில் தான் இந்த தசைங்கிறது இருக்கும். ஆனால் திருமண வாழ்க்கையில் அது வந்து குறுக்கிடல் பண்ணாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கணும். மெயினாக வந்து ரெண்டு ஏழு பாதிப்புகள் இல்லாமல் இருந்தாலே இது வந்து பெருசாக கெடுபலன் செய்யாது இந்த குரு தசைங்கிறது. பத்தாம் இடத்துக்கு சனி பகவான் வரும்போதும் பார்வை பார்த்தீங்கன்னாக்கா சுகஸ்தானத்தை பார்க்குது சனி பகவான், நாலாம் இடத்தை, ஏழாம் இடத்தை உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை, விரயங்கள் அதிகமாக கொடுக்கும். இப்போ திருமணத்துக்காக நீங்கள் செலவு பண்ணியே ஆகணும். அப்போ திருமணம் கூடி வந்துடும் உங்களுக்கு. திருமணம் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா திருமணம் கூடி வந்துடும். திருமணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. நீங்கள் வந்து சனி பகவானுடைய பயிற்சிக்கும் உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஏழாம் இடத்தை சனி பார்த்தா கூட திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு இருக்கும், டக்குன்னு நடந்துடும். அது மாதிரியான மனப்பதட்டத்தை தான் கொடுக்குமே தவிர திருமண தடைகளை கொடுக்காது. இது வந்து குரு தசைக்கு. அப்போ திருமண ரீதியாக ஏற்றம் உண்டு. திருமணம் ஆயிடுச்சு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இது எப்போ ஏற்பட்டிருக்கும்? இந்த குரு தசையில் அஷ்டம சனியில ஏற்பட்டிருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ பிரிஞ்சிருந்தீங்க, சேரலாமான்னு பார்த்துருப்பீங்க, கடந்த ரெண்டரை வருஷமாக சேர்ந்துருக்க முடியாது, பிரச்சனையிலே இருக்கும். இல்லை சேர்ந்துருப்பீங்க, ஒரு ஆறு மாதம் சேர்ந்துருப்பீங்க, திரும்ப வந்து நீங்கள் பிரிஞ்சு போயிருப்பீங்க. இது மாதிரியான நெருக்கடிகளை கொடுத்துச்சு இல்லையா? இப்போ அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துக்கு மூணாம் இடத்துல மறையிறதுனால இப்போ டோட்டலாகவே உங்களுக்கு சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு வந்துடும். இல்லை டைவர்ஸ் ஆகி வேற ஒரு மறு திருமணத்துக்கு உண்டான வாய்ப்புகள். இது வந்து திருமண வாழ்க்கையில் பிரச்சனையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும், எல்லாருக்கும் நம்ம சொல்ல முடியாது அதை.
குழந்தை பாக்கியம் அது பயப்படவே தேவையில்லை. குழந்தை பாக்கியத்துக்கு நீங்கள் வந்து சனி பகவானை பார்க்க தேவையில்லை. சனீஸ்வரன் அந்த அளவுக்கு தடையை கொடுக்காது. நல்ல ஒரு மாற்றம். அது தசாபுத்தி ரீதியாக கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். முன்ன பின்ன இந்த வருடங்கள் உங்களுக்கு அமைஞ்சிரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு. குழந்தை பாக்கியம் இருக்கா, குழந்தைங்கள் இருக்குது அப்படின்னா செலவினங்கள், படிப்பு செலவு, இல்லை தேவையில்லாத பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, இது மாதிரியான செலவினங்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இது குரு தசை முப்பது வயசுக்குள்ளே. முப்பது வயசுக்கு மேலேயும் பசங்க இருந்தால் அந்த செலவுன்னு வச்சுக்கலாம். முப்பது டு முப்பத்தி ஆறு பெரும்பாலும் இந்த டைம் அப்படிங்கிறது இப்போ தொழில் மாற்றணும்னு நினச்சிங்கனாக்கா தொழில் மாற்றாதீங்க, வேலை தேடலாம், வேலை கிடச்சிரும். ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் பாகிஸ்தானாதிபதி, பாகிஸ்தானத்துக்கு ரெண்டாம் இடத்துல சிறப்பு. உங்களுக்கு தொழில் பொருளாதார வரவு எல்லாமே கிடைக்கும். அதாவது தொழில் மாற்றக்கூடாது, தொழிலில் வளர்ச்சி. இருக்கிற தொழிலை செஞ்சுட்டு வரீங்க, வேலை செஞ்சுட்டு வரீங்க, இது வரைக்கும் அஷ்டம சனியிலிருந்து நான் கஷ்டம்தான் பட்டுட்டு வரேன், அப்போ தொழிலில் வளர்ச்சியை கொடுத்துரும். வேலை வாய்ப்பு நல்ல ஒரு மாற்றம். இப்போ கவர்மெண்ட் ஜாபுக்காக ட்ரை பண்ணுறீங்களா, அதுவும் பரவாயில்ல, உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கும் சாதகமாக இருக்கும். அரசு சார்ந்து உதவிகள் கேட்டிருந்தாலோ இல்லை அது சம்மந்தமாக நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுங்களேன், இது எல்லாமே ஒரு நல்ல ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். இதில் இதில் நெகட்டிவாக சொல்லணும் அப்படின்னாக்கா தொழில் மாற்றணும் அப்படின்னு நினச்சா வேண்டாம், இருக்கிற தொழில் பண்ணிட்டு வாங்க. புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். அப்படி இல்லை, அப்படி ஒரு ஐடியா இல்லைனாக்கா நார்மலாக விட்டுருங்க, போயிட்டே இருக்கும். திருமண வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் இரண்டாவது திருமணம் அதுக்கு வந்து அதெல்லாம் பிரச்சனை வராது. அழகாக வந்து திருமணம் கூடி வந்துடும். இந்த ஏன்னா ஜென்மராசியில் குரு வருது, அதை பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டும் ஜென்மராசி குரு இந்த ஒரு வருஷம் மட்டும் கொஞ்சம் நெருக்கடிகளை அதிகமாக கொடுக்கும். இதை செய்யலாமா இதை செய்யக்கூடாதா அப்படின்ற மாதிரி ஒரு மனப்பதட்டங்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். கொஞ்சம் யோசித்து முடிவு எடுத்தீங்கன்னாக்கா அது உங்களுக்கு பாசிட்டிவாக அமையும் அப்படின்னு எடுத்துக்கலாம். முப்பத்தி ஆறு வயசுக்கு மேலே ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. இப்போ சனி தசை இந்த ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி, நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிறேன், பாக்கியஸ்தானாதிபதி வேற எந்த பாவத்துக்கு வந்தாலும், ஏன்னா இவரே அஷ்டமாதிபதியாக வராரு, எந்த பாவத்துக்கு காரகத்துவம் அதை அதிபதியாக வந்தால் கூட பெருசாக கெடுபலன்களை செய்யாது அப்படின்ட்டு. ஆனால் உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் அவர் எங்கே இருக்காரோ அந்த பலன்களை தான் கொடுப்பார். இப்போ பத்தாம் இடத்துக்கு சனி வருது, தொழிலில் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுமா? பண்ணாது. தொழில் கொஞ்சம் அடி வாங்குமா? இல்லை கடன் பிரச்சனை வருமா? வராது. அப்படியெல்லாம் வராது. அப்படி எடுத்துக்கூடாது. நம்ம பார்ட்னர்ஷிப் வகையில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். இந்த கூட்டு தொழிலெலாம் பண்ணுறாங்களே அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கலாம். அதுக்கு வேணால் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம் தவிர மற்றபடி வேறு எதுக்குமே கிடையாது. ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கும்போது தான் அவரோட குறுக்கிடல் அதிகமாக இருக்கும், சனி பகவானுடைய தலையிடல். ஒன்பது பத்து பதினொன்றில் உங்களை கண்டுக்கவே மாட்டார், டிஸ்டர்பே கிடையாது.
எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தசையை மட்டும்தான் பார்க்கணும். ஆனால் சனி தசை பாகிஸ்தான் அதிபதி முடிஞ்ச அளவுக்கு எடுக்காது. தொழில், வேலை வாய்ப்பு, நீங்கள் இந்த சனி தசையில் கொஞ்சம் தொழில் மாற்றாதீங்க, இருக்கிற தொழிலை செஞ்சுட்டு வாங்க. தொழில் வளர்ச்சி நீங்கள் பார்க்கலாம். முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் ரொம்ப பெருசாக பண்ணாமல் நார்மலாக பண்ணலாம். ஆனால் தொழில் மாற்றுறதோ இல்லை இடம் மாற்றுறதோ இதெல்லாம் வந்து இந்த காலகட்டங்கள் நல்லது இல்லை. அது மாதிரியான அமைப்புகள் வராது. ஏன்னா ஜென்ம ராசிக்கு குரு வருது இந்த வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். இது வந்து கொஞ்சம் மனப்பதட்டத்தை கொடுக்கும், மன அழுத்தத்தை கொடுக்கும். கொடுத்தா இதுதானே தவிர மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது. கடன் வாங்கி கடன் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஒருத்தருக்கு. இப்போ கடன் இருக்குது, தொழில் ரீதியாக கடன் இருக்குது, பத்தாம் இடத்துக்கு சனி வருது, அந்த கடன் பிரச்சனை தீர்த்து வைக்கும். கடன் சுமை கம்மியாகும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் இது எல்லாமே கம்மியாகும். ஏன்னா ஏழாம் இடத்தை சனி பார்க்கறதுனால கூட்டுத்தொழில தான் பிரச்சனை, நண்பர்கள் வழியில் பிரச்சனை வரும். எப்பவுமே சனி தசையில் சொந்த பந்தங்கள், நண்பர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க, கூட அளவாக தான் இருப்பாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. ஒரு கூட்டமே இருக்கிறது, பெருசாக பெரிய கூட்டம் இருக்கிறது, நண்பர்கள் வட்டாரம், சொந்த பந்தம் சூழ்ந்து இருக்கிறதெல்லாம் கிடையாது. உங்களை தனிமைப்படுத்தி விட்டுரும். சனி தசைங்கிறது அப்படி தான் இருக்கும். பொதுவாகவே பத்தொம்பது வருஷமாக அப்படி தான், முன்னாடி பின்னாடி எல்லாம் அது பார்க்காது. அப்போ நண்பர்கள் உங்களுக்கு கம்மியாக தான் இருப்பாங்க. அந்த நண்பர்கள் வழியில் கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் இருந்தால் கொஞ்சம் கருத்து மோதல்கள் இருக்கும். அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்துங்க. அதிகபட்சமாக பெருசாக டிஸ்டர்ப் பண்ணாது பாகிஸ்தான அதிபதின்றதுனால. விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் விவசாயத்தில் கொஞ்சம் வருமானத்தை கொஞ்சம் கம்மி பண்ணும். பெருசாக நீங்கள் முதலீடு பண்ணாமல், அதாவது தேவையான பயிர் வைக்கிறது, தேவையானது மட்டுமே முதலீடு பண்ணுறது நல்லது. இது வந்து எல்லா தொழிலுக்கும் ஒத்து வரும். முதல் விவசாயத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா தொழில், சிறு தொழில் முதல் கொண்டு பெரிய தொழில் வரைக்கும் எல்லாருமே கொஞ்சம் முதலீடுகளை கொஞ்சம் கம்மி பண்ணி நீங்கள் அதிக லாபத்தை எடுக்கலாம். பெருசாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் தான் அதிக லாபத்தை பார்க்க முடியாது, ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி துரோகங்கள் நிறைய நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்காது. ஏன்னா ஏழாம் இடத்தை அதே குரு பகவான் பார்க்குது. ஏன்னா ஜென்ம ராசிக்கு வந்து அப்போது ஏழாம் இடத்துல ஒரு சில பிரச்சனைகள் வருது இல்லையா, சனியோட பார்வை இருக்கிறதுனால அது கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். இப்போ சனியோட தசை அப்படிங்கிறது சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். அரசாங்க வேலையில் இருக்கிறீங்களா, வேலை பளு அதிகமாக இருக்கும். தனியார் துறையில் இருந்தாலும் வேலை பளு அதிகமாக இருக்கும். இந்த ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். அந்த சம்பள உயர்வு, ப்ரொமோஷன் இது எல்லாமே தொழில் ரீதியாக உங்களுக்கு ஏற்றத்தை கொடுப்பார். ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை ராசியாதிபதி தசை, நாலாம் அதிபதி தசை. நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனுடைய தசை சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து கெடுக்க முடியாத தசை, யோகா தசை. இந்த லக்னமாக இருந்தால் சிறப்புன்னும், வேற லக்னமாக இருந்தாலும் உங்களுக்கு பெருசாக கெடுக்கிற அமைப்பில் சனி பகவான் இல்லை. பத்தாம் இடத்துக்கு வருது. தொழிலில் கடன் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த கடன் பிரச்சனை தீரும். ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப நாளாக தொழில் பிரச்சனைகள் வந்திருக்கு அப்படின்னாக்கா, இப்போ பாகிஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்தில் அமர்றது அந்தளவுக்கு சிறப்பு. தொழிலில் ஸ்ட்ரகிள் வரும்லாம் சொல்ல முடியாது. பாவகிரகம் பத்தில் இருக்கிறது சிறப்பு. அப்போ தொழில், வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பூர்வீக சொத்து, அதான் சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இந்த கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயுமே டவுன் சைடு கூட சரி, ஒரு சின்ன ஒரு லேண்ட் இருந்தால் கூட அண்ணந்தம்பிகளுக்குள்ளே அது கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்குது. அதனால் புதன் தசையில் இதில் வந்து பேசி தீர்த்துக்கிறது இந்த காலகட்டங்கள் நல்லது. ஒரு சிலர் வந்து கோர்ட்டு கேஸு இது மாதிரிலாம் போவாங்க. இது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுகஸ்தானத்தில் செவ்வாய் இருந்தாலோ, இப்போ வந்து ராசிக்கு நாலாம் இடத்துல உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பார்க்கக்கூடிய இடத்துல செவ்வாய் இருந்துச்சுனாக்கா புதனோட தசையில் இது மாதிரியான சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும் ஒன்று. ஆனால் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு தான் கடைசியில், அதை தெளிவாக சொல்லிடலாம். எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ஒன்பது எண்பது வரைக்கும் கேது தசை. இந்த கேது தசை அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனியோடைய வீட்டில் இருந்தால் மட்டுமே நிதானத்தை கடைப்பிடிக்கணும். உடல்நிலை ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கணும். அது தவிர்த்து வேற எங்கே இருந்தாலும் கேது தசை அப்படிங்கிறது சிறப்பு. ஏன்னா இப்போ வந்து சூரியனோட வீட்டில் இருக்குது, சனியோட பார்வையில் இல்லை, அது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு மூணாம் இடத்துல கேது பகவான் இருக்குது கோச்சார ரீதியாக. அப்போ பிரச்சனைகள் இல்லை உங்களுக்கு. சனி பயிற்சிக்கு பிறகு சூரியனோட வீட்டுக்கு கேது பகவான் பயிற்சி ஆடுவார். இந்த கேது பகவான் வந்து சூரியனோட வீட்டில் இருக்கிறதுனால, ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறதுனால கேது தசையினால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நன்மை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிர தசை எண்பது வயசுலேருந்து இருபது வருடங்கள் சுக்கிர தசை முன்ன பின்ன வரும். இந்த சுக்கிர தசை அப்படிங்கிறது உங்களை விட உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாரிசுகளுக்கு அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். அவங்களுக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ நடக்கக்கூடாது. இந்த வயது காலகட்டத்தில் வர சுக்கிரதசை உடல் நலத்தை கெடுக்கும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு நன்றி.